எவ்வளோ நாள் லவ் பண்ணீங்க?
ஒரு 5-6 மாசமா ஃபோனில் பேசி
ஆரம்பிக்கலாங்களா?
அதுக்கப்புறம் அவங்க ஃபோன் பண்ணிட்டு இருப்பாங்க. ஃபோனில் எடுத்ததில்லை, பேசுறதில்லை, கட் பண்ணி கட் பண்ணி விடுவேன்.
மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
மனநிலை எப்படி இருக்குப்பா இப்போ?
வீட்டை காப்பாற்றணும், நல்லா ஸ்டெடியாக கொண்டு வரணும். வீட்டில் இப்போ ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம்.
டேய் உன்னதான்டா, என்ன பீலிங்கா இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான்டா பீலிங்கி, போடா.
ஒரு வருஷம் டச்சே இல்லை இல்லப்பா, எழுதி கொடுத்ததுலேருந்து அந்த அம்மாவுக்கு போலீஸ்காரமாவுக்கு இன்ன வரையும் தெரியும், ஒரு டச்சே இல்லை இந்த பையனுக்கு.
அந்த மெமரியை வச்சுட்டு
இதுக்கு ஒரு வருஷம் மேடம்.
அந்த அத்தா மகமாய் தாம்பா உன்னை காப்பாத்தணும்.
அப்புறம் எதுக்கு நீ லவ் பண்ண? கல்யாணம் பண்ணிக்கிற நோக்கத்துல லவ் பண்ணியா, வேற என்ன நோக்கத்துல நீ லவ் பண்ணேன்னு சொல்லு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
மேரேஜ் பண்ணிக்கலன்னா என் சாவுக்கு காரணம் நீ தான் வாக்குமூலம் எழுதி கொடுத்து நான் சத்தியமா செத்துருவேன். அதுக்கு உங்க சம்மந்தம்னா நீ மேடத்துல நீ பேசிட்டு போய்கிட்டே இருக்கலாம்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
அம்மா பார்த்து பேசு.
என்னம்மா?
அழுகிறது காரியம்
சொல்லு சொல்லு.
நான் உண்மையிலே செத்துருவேன்.
சாவு சாவும்ல செத்த பையல நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு பத்தி நீ
எனக்கு பிடிக்கலன்னு சொன்னா அப்புறம் எதுக்கு மேடம் ஜி கட்சிக்கு அடிக்கடி வர சொன்னான்னு கேளுங்க மேடம். அடிக்கடி ஜி கட்சிக்கு வர சொன்னா மேடம்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
நீயே கேளு.
அப்புறம் எதுக்கு ஒரு மணி நேரம் இங்க வந்து ஜி கட்சிக்கு வர சொல்லி 2 மணி நேரம் எனக்கு கட்டி பிடிச்சி முத்தம்லாம் கொடுத்து என்ன நோக்கத்துல கொடுத்த?
ஒரு இளைஞன் ஒரு இளைஞி கையை பிடிச்சி இழுக்கத்தான் செய்வான். இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது. ஏன்னா இது வாலிப வயசு.
மேரேஜ் பண்ணிக்கணும்னு சொல்லி தலையில தான் அடிச்சு சொன்னீங்க, உன்னை நான் மேரேஜ் பண்ணிக்க வேணும், உன்னை தவிர வேற எந்த பொண்ணுமே நான் மேரேஜ் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னீங்க.
ஐயர்கிட்ட அர்ச்சனைக்கு சொல்ற மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டாலே.
அதுக்கப்புறம் பைக்ல எல்லாம் கூட்டிட்டு போனியே காட்டு சைடு, அதெல்லாம் எதுக்காக செஞ்சு, எதுக்காக கூட்டிட்டு போனேன் நீ?
கூட்டி போய் தப்பு எதுவும் பண்ணலையா?
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே. நான்
எதுவும் பண்ணல, கூட்டிட்டு போனில்ல.
எதுக்கு காட்டுக்கு போனீங்க?
அவங்க தான் வர சொன்னுச்சு.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
அவங்க வர சொன்னதே வண்டி எடுத்துட்டு போனேன். அது தப்புலாம் எதுவும் பண்ணல.
அவங்க தான் மேடம் வர சொன்னேன். தப்பு எதுவும் பண்ணல மேடம், கட்டி பிடிச்சி முத்தம் தான் கொடுத்துருக்கேன் மேடம்.
ஆஹா, இவன் சும்மா இருந்தாலும் சண்டாளத்திற்கு இவன் நாலா பக்கமும் சுத்தி சுத்தி வர்றான்.
குழந்தைங்களை விட மோசமா இருக்குது. அட பாவிங்களா.
ஒரு பொண்ணுக்காண்டி நான் போய் அசிங்கப்பட்டு தெரியுமா ரோட்டில். வேணான்னு அப்பயே சொல்லிட்டு வந்துட்டேன். திருப்பியும் என் போலீஸ் ஸ்டேஷனில் எழுதி வாங்கிட்டாங்க.
என்னப்பா செய்யறது, விதி விளையாட்டுச்சுப்பா.
நாய நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற? உன்னை அப்படியே குத்துறா.
அந்த
மறக்க முடியலப்பா.
முடியல மேடம், உண்மையில உண்மையாதான் மேடம் நான் விரும்புறேன்.
இப்போ என்னால் இதை நான் மறக்க
சரி, அவனும்
இல்ல, நான் பேசினா கொஞ்சம் ரொம்ப ஓப்பனா பேசிடுவேன், அதனால தான் பேசுறதே கிடையாது.
ஏன் முரும்பின? அப்புறம் எதுக்கு நந்தகுமார்ட்ட கல்யாணம் பண்ணிக்கிறியா கேட்ட?
அதுக்கு மட்டும் பதில் சொல்ல, நான் உனக்கு தாலி கட்ட சொல்றேன்.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
அதுக்கு மட்டும் பதில் சொல்லு. இவனை லவ் பண்ணிட்டு இருக்கும்போது, கார்த்தியை லவ் பண்ணிட்டு இருக்கும்போது நந்தகுமார் எதுக்கு கல்யாணம் பண்ண சொன்ன?
சிக்கிக்கிட்ட நீ சாமி, தப்பிக்க முடியாது ராஜா, வாசமா சிக்கிக்கிட்டேன்.
10 நாள் கூட சரியா பேசல.
சரி, 10 நாள் சரியா பேசல. அப்புறம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு எதுக்கு போனேன்?
நான் வண்ட வண்டியா கேட்பேன், போடா.
நான் ஒரு நடிகை.
கார்த்தியை ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்து தெரியும். தேர்ட் இயர் படிக்கும் போது நந்தகுமார்ட்ட கல்யாணம் பண்ணிக்கிறியா கேட்டிருக்க.
What bro, it's very wrong bro.
அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அவனை கல்யாணம் பண்ணி வைங்க சொல்லியிருக்க. ஏன்? அதுக்கு பதில் சொல்ல ஒரு தாலி கட்ட சொல்றேன்.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
நந்தகுமாருக்கு படிப்பு போச்சு, கார்த்திக்கு வேலை போச்சு. காதல் மன்னன் சொல்ற மாதிரி நீ காதல் மன்னியா?
நக்கல்யா அவனுக்கு.
அந்த நிமிஷத்துல நந்தகுமார் பிடிக்கிற மாதிரி இருந்ததா?
இவ்வளவுதான் மேடம்.
அப்புறம் ஏன் அந்த பையனை கல்யாணம் பண்ண சொன்ன?
நீ சொல்ற பூரா நம்பி ஏமாறதுக்கு அவனும் சொங்கியும் கிடையாது, உன்னை மாதிரி மங்கியும் கிடையாது.
கார்த்தி வந்து தெரியாம தான் உன்னை கல்யாணம் பண்றேன்னு சொன்னான். அவனுக்கு நிஜமாவே உன் மேல ஆசை இல்லை.
ஏய், நீங்க எல்லாம் பைத்தியமாடா, நீங்க மெண்டலா? சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணு, நீ மெண்டலா நீனு?
அவனுக்கு அங்க வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவனை பார்த்தான், பார்த்தப்போ பிடிச்சிருந்தது. கொஞ்ச நேரம் டைம் பாஸ் ஆச்சு.
எனக்கு ஒண்ணு விளங்கலங்க, எனக்கு ஒண்ணு விளங்கலங்க.
அவனுக்கு அதுல சீரியஸா அவன் அதை பத்தி யோசிக்கல. அவன் படிக்கணும்னு நினைக்கிறான், குடும்பத்தை பார்க்கணும்னு நினைக்கிறான். சரியா?
பரமா படிடா படிடா.
உனக்கு எப்படி நந்தகுமார் மேல தெரியாம ஆசை வந்ததோ அதே மாதிரி கார்த்திகை உன் மேல தெரியாம ஆசை வந்துடுச்சுமா?
அட பாவிகளா!
என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணக்கூடாது. ஏன்னா உனக்கு மெச்சூரிட்டி இல்ல, அந்த பையன் திருமணத்துக்கு தயாராவே இல்ல.
காதலிக்க ஆரம்பிக்கும் போது பெத்தவங்களை மறந்துடுறீங்க, காதலிக்கும் போது உங்களையே மறந்துடுறீங்க.
நீயே கேளு.
அப்புறம் எதுக்கு எனக்கு மெசேஜ் எல்லாம் பண்ண, உன்னை தான் மேரேஜ் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லி எதுக்கு என் ஃபோன்ல எல்லாம் பேசினேன்? லவ் you சொல்லலாம், மிஸ் you சொல்லலாம், எனக்கு எதுக்கு ஒரு நாளைக்கு 100 தடவை எனக்கு மெசேஜ் பண்ணி எல்லாம் போய் தானா, எல்லாம் டைம் பாஸ் தான் செஞ்சியா?
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே.
நான் மெசேஜ் அனுப்புனா நீ அனுப்பிட்டு இருந்தியா?
நீ தான் ஃபர்ஸ்ட் அனுப்புற, நான் ஒன்றும் அனுப்புறேன். நீ தான் ஒரு நாளைக்கு 100 தடவை எனக்கு மெசேஜ் பண்ண அனுப்பலன்னு சொல்லி என்கிட்ட.
பொய் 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 பொய்.
எவ்வளவு நாள் ஆச்சு தம்பி அனுப்பிச்சு?
அவங்க தான் மெசேஜ் அனுப்புவாங்க. நான் ஃபோனில் பேலன்ஸ்
அவன் தான் மேடம், அவன் தான் மேடம் அனுப்புவேன்.
அவனை சொல்லி நிறுத்துங்களாண்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறான்.
லாஸ்ட் மெசேஜ் வந்துட்டு எவ்வளவு நாள் ஆச்சு?
போன ஆவணி மாசத்துல தான் மேடம் இந்த பையன் மேலே பெட்டிஷன் பண்ணி, அது வரைக்கும் இந்த பையன் கூட நான் பேசினேன்.
ஒரு வருஷம் ஆச்சு.
ஏய், நீங்க எல்லாம் பைத்தியமாடா, நீங்க மெண்டலா? சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணு, நீ மெண்டலா நீனு?
அதான் மேடம் ஸ்டேஷன்ல எழுதி கொடுத்துட்டு சொன்னாங்க மேடம், ஒரு வருஷம் உனக்கு அந்த பையனை பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி என்னை அனுப்பிட்டாங்க மேடம்.
அவளை கொஞ்சம் வெளில போக சொல்லுங்க, நான் பேசுறேன் கொஞ்சம் தனியாக.
அந்த அத்தா மகமாய் தாம்பா உன்னை காப்பாத்தணும்.
அதுக்கப்புறம் எனக்கு தோணுச்சு வேணான்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அவங்க என்னை தேடி வந்தாங்க.
கட்டி பிடிச்சிருக்க, கிஸ் பண்ணிருக்க, காட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்க, எல்லாம் பண்ணிருக்க.
நீ ஏன் இவ்வளவு கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற, ஒத்துக்கிறேன்.
இல்லை மேடம், காட்டுக்குள்ள நான் அவங்க தான் காலருவில நான் நிற்கிறேன் பஸ் ஸ்டாண்டில் வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க.
எது காட்டு கூட்டிட்டு போன அப்புறம்?
அடி பாவி மவளே.
ஆனால் தப்பால எதுவும் பண்ண தோணல, கூட்டிட்டு வந்துட்டேன். திருப்பி கூட்டம் பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்டு நான் சிவகங்கைக்கு வந்துட்டேன்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
உன்னை பார்த்தான்னா அவன் வயசு கோளாறு, ஒரு டைம் பாஸ்க்கு பேசிட்டான்.
தென்னையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் கல்யாணங்கிற மாதிரி. இப்படி ஒரு வாய்ப்பா?
இவ்வளோ தெய்வீக காதல் இருக்கும்போது நந்தகுமார் எப்படி உள்ள வந்தான்?
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சின்ன பையன் அவன், சின்ன பசங்க இந்த வயசுல இப்படி எல்லாம் சின்ன சின்ன குறும்பெல்லாம் பண்ணதான் செய்வாங்க.
ஒரு இளைஞன் ஒரு இளைஞி கையை பிடிச்சி இழுக்கத்தான் செய்வான். இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது. ஏன்னா இது வாலிப வயசு.
எழுதி வாங்க மேடம்.
செத்துடலாங்கிற முடிவுல இருக்கியா? சரி, அதை பத்தி நம்ம யோசிப்போம்.
நக்கல்யா அவனுக்கு.
இல்ல மேடம், எனக்கு இந்த பையனை பண்ண வைக்கிறேன்னா செத்துடலாங்கிற முடிவுல தான் மேடம் பண்ண இருக்கேன்.
சரி,
சாவு சாவும்ல செத்த பையல நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு பத்தி
நான் உனக்கு பண்ணி வைக்கிறேன், நிச்சயமா பண்ணி வைக்கிறேன். அம்மா, நான் பண்ண சொன்னா ஓகே உங்களுக்கு ஒத்துப்பீங்கல்ல?
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
3 பேருமே ஒத்துக்கிறாங்க. ஆனா எனக்கு ஒரு விளக்கம் சொல்லு. இந்த பையனோட பழகிட்டு இருக்கும்போது எதுக்கு நந்தகுமார் கல்யாணம் பண்ண சொன்ன?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
தெரியாம பேசிட்டேன் மேடம்.
தெரியாம பேசினல? தெரியாம பேசினியா? அப்ப இப்போ நீ தெரியாம தான் பேசிட்டு இருக்க. அவனை லவ் பண்ணிட்டு இருக்கும்போது இன்னொரு பையனை கல்யாணம் பண்ண சொன்ன பொண்ண கல்யாணம் பண்ண அவனுக்கு விருப்பம் இல்ல.
அதானே உலக வழக்கம்.
சரி, நான் ஒரு விஷயம் கேக்குறேன். உன்னை லவ் பண்ணிட்டு இருக்கும்போது அவன் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணான்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன் போறதா நீ அவனை கல்யாணம் பண்ணுவியா?
வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது. எதா இருந்தாலும் நியாயமா பேசலாம் இல்லையா?
பண்ண மாட்டல. அதுதான் அவனுக்கு உன்னை பிடிக்கல. நீ ஏமாத்தினதான் அவன் நினைக்கிறான். அதை கிளியர் பண்ணு.
வீடு உள்ள உங்களை கூட நான் யாரு கூடயும் நான் போகல.
அவங்களுக்கு நீ தேவையில்லை.
அந்த ஆத்தா மகமாயி தாம்பா உன்னை காப்பாத்தணும்.
அழுவுறத நிறுத்து. கண்ணில் ஒரு சொட்டு தண்ணி வரல, நடிக்காதே ரொம்ப.
இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
உனக்கு வேற ஏதாவது மாப்பிள்ளை கிடச்சானா கல்யாணம் பண்ணிக்க, சந்தோஷமா இருங்க. என் வாழ்க்கையில் இனிமேல் திரும்பி வராதம்மா.
அடுத்த பஞ்சாயத்துல மீட் பண்ணுவேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் SMT 360. நம்ம சேனலோட நோக்கம் மக்களை சிரிக்க வைக்கிறது மட்டுமே. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.